ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ telegram குரூப்பில் இன்னைக்கு மார்னிங் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நிஃப்டியோட நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது twenty three thousand five hundred டுவெண்ட்டியில் இருக்குது. ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ரீஜன் பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some upper side momentum until or unless அதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறது தான் டாப்பிக்காக இருந்திருக்கும். இன்னைக்கு காலையில் நம்ம அதை பற்றி தான் பேசியிருப்போம். ஸோ நான் லாஸ்ட் ஃபியூ டேஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணல, due to some personal works. எனக்கு செமஸ்டர் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டினியூஸாக வரும். ஸோ நான் இப்போதைக்கு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் நகரும் அப்படிங்கிறத இப்போ இருக்கிற ப்ரைஸ் ஆக்ஷனில் இருக்கிற நமக்கு டேட்டாஸை வச்சு நம்மளால் பெருசாக எதையுமே சொல்ல முடியாது. Because ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் நகரப்போகுது அப்படிங்கிறதுக்கான எந்த க்ளூவுமே இப்போ இருக்கிற டைமில் இல்லை. Because markets இந்த இடத்துல நமக்கு கன்சாலிடேஷனுக்குள்ள போயிட்டு இருக்கு. ஈவன் அந்த லாஸ்ட்டாக நமக்கு இந்த எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பத்தாம் தேதிக்கு அப்புறமே மார்க்கெட்ஸ் கன்சாலிடேஷனில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூமெண்டமும் இல்லை. ஜஸ்ட் இந்த இந்த ஓப்பனிங் பாயிண்ட் டு இந்த க்ளோசிங் பாயிண்ட்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு உங்களுக்கு மூமெண்டமே இல்லை. Zero point three seven percent ஒரு எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய மூவே கிடையாது. சிங்கிள் டேல மூவ் ஆகுறது. இதுதான் லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாகவே மூவ் ஆகி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு டென்த்துலேருந்து சாரி ஜூலை செவன்த்துலேருந்து ஜூலை செவன்த்துலேருந்து இன்னைக்கு தேர்ட்டீன்த். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு நாள் ஆறு நாள் இப்போ இன்னையோட சேர்த்திங்கன்னா ஏழு நாள் ஆகியிருக்கும். ஸோ ஏழு நாளாக மார்க்கெட்ஸ் வந்துட்டு கன்சாலிடேஷனில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனை வச்சு நம்மளால் ஃபர்தராக மார்க்கெட் எந்த சைடில் போகுங்கிறத சொல்ல முடியாது. எதர் மார்க்கெட் டவுனும் வரலாம், இல்லை அப்பர் சைடும் போகலாம். Because இந்த இடத்துல லிக்விடிட்டி ஸ்வீப்னு ஒரு கான்செப்ட் நடக்கும். ஸோ லிக்விடிட்டி ஸ்வீப்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மொமெண்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு சின்ன டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்து ஒரு பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மீன் டைமில் என்ன கேட்டிங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். லைக் நீங்கள் லாங்கர் டைம் ஃப்ரேம்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே பண்ணுறது இன்னும் ஒரு பெட்டரான ஆப்ஷனாக எனக்கு தெரியுது. ஸோ இன்ட்ராடேலையுமே நீங்கள் வந்துட்டு இந்த கன்சோலேஷன் பீரியட் அப்போ ஸ்ட்ராங்கிள் மாதிரி இல்லை ஸ்டாடல் மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லைக் ஸ்டாடல்ஸ்லாம் நீங்கள் ஷார்ட் ஸ்டாடல்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபெக்டான ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணலாம் இந்த டைமில், இந்த மீன் டைமில். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறது இப்போ ரிசல்ட் சீசன். ஸோ ரிசல்ட்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. So keep an eye on that. So அதுலேயும் பார்த்துக்கோங்க, ஒரு ஒரு ஸ்டஃப்க்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கோங்க. I am not recommended some kind of stock. So நான் என்ன சொல்கிறேன்னா nifty ஃபிஃப்டிக்குள்ளே வர ஸ்டாக்ஸை சொல்கிறேன். nifty ஃபிஃப்டிக்குள்ளே வர ஸ்டாக்ஸை கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணுங்க. Because மார்க்கெட்ஸில் ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு மொமெண்டம் இருக்கணும்னா நெக்ஸ்ட் பிக் திங் அதுதான். ஸோ அதனால் அதை கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணுங்கள், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக இன்ட்ராடேக்கான டெம்ப்ளேட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு there is a trend line over here. So once இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some down side momentum. So இப்போதைக்கு இந்த இடத்துக்கு கீழே நமக்கு ஃபுல்லாக லிக்விடிட்டி பில்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த லோ அண்ட் I மீன் இன்னையோட டேவோட லோ, இன்னையோட டேவோட லோக்கு பக்கத்தில் நிறைய சப்போர்ட்ஸ் எடுத்திருக்கு இன்னைக்கான மார்க்கெட்ஸ். ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நாளைக்கான மார்க்கெட்டில் இன்னையோட லோ பிரேக் ஆகி இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகிறப்ப we can expect some down side momentum. இது வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த டவுன் சைட் மொமெண்டமுக்கு அப்புறம் ஃபர்தராக மார்க்கெட் எந்த சைடில் மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறது செகண்டரி திங். இப்போதைக்கு இந்த லெவல் பிரேக் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரெண்ட் லைனோட லெவல் ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty two twenty three thousand three hundred and thirty சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லெவல் பிரேக் ஆனதுக்கப்புறம் we can expect some down side momentum until or unless இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் ஸ்டில் இதுக்கு கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஐ மீன் ஃபோக்கஸ் பண்ணலாம். போகலாங்கிறது போகாதுங்கிறது உங்களோட விஷயம். இதுக்கு கீழே வரப்ப நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு டவுன் சைடில் ஆல்மோஸ்ட் நமக்கு twenty three thousand hundred and seventy வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும் ஆன் nifty. மேபி அந்த இடத்துல நீங்கள் பொசிஷன்ஸ் எடுத்து ஸ்லைட்லி ஒரு சின்ன ப்ராஃபிட்டை புக் பண்ண ட்ரை பண்ணலாம். பட் இது மோஸ்ட் லைக்லி லிக்விடிட்டி ஸ்வீப்பாக இருக்கும். ஸ்வீப் பண்ணிட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது நமக்கு தேவையில்லை இன்ட்ராடே பேசிஸில். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட வியூ பாயிண்ட். மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். So then moving on to bank Nifty. So bank Nifty is absolutely in consolidation. So இதை வந்து நம்ம எந்த இதுலையுமே சேர்த்துக்க முடியாது. Because opening to opening இந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதி டைமில் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பெருசாக மொமெண்டமே இல்லை. ஸோ ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்தது, அதுக்கப்புறம் பெரிய மொமெண்டமே இல்லை. It's absolutely in consolidation market. இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஐ மீன் அதான் strangle short straddle short straddle மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இதுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா you can make a good amount of profits in this. So இந்த ரீஜன் கிட்ட நமக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஃபுல்லாகவே கன்சாலிடேஷன் தான். ஒன்ஸ் இந்த கன்சாலிடேஷன் பீரியட் அகைன் லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எய்தர் டவுன் சைடில் வந்துட்டு திருப்பி அப்பர் சைடில் போகலாம், இல்லை அப்பர் சைடில் போயிட்டு திருப்பி டவுன் சைடில் வரலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கான வாய்ப்புகளுமே இப்போ இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதில் ஒரு ஆட் அண்ட் அட்வான்டேஜ் நமக்கு என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு கேப் தெரியுது. So there is a gap. So இப்போ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த கேப்பை தொட்டுட்டு கன்சாலிடேஷன் ஆச்சு அப்படின்னா I think அது வந்துட்டு ஒரு வேலிடான கன்சாலிடேஷன் மாதிரி நான் எடுத்துப்பேன். ஸோ இப்போ எனக்கு இதில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, மார்க்கெட்ஸ் சப்போஸ் மேலே பிரேக் பண்ணாலுமே இந்த கேப்புங்கிறது ஒரு குரூஷியலான பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கேப்புக்குள்ளே போயிட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரத்துக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ மைட் பி அது நடக்கலாம், இல்லை நடக்காமையும் போகலாம். பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த கேப்பை கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்க. ஒன்ஸ் அது மார்க்கெட் பிரேக் ஆனதுக்கப்புறம் இந்த கேப்புக்குள்ளே போயிட்டு ப்ரைஸஸ் எந்த மாதிரி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மொமெண்டம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த லோஸை பிரேக் பண்ணுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடில் மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த லோவை. ஸோ எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட்டுங்கிறது twenty nine thousand five hundred and twenty. So இந்த லோஸ் பிரேக் ஆச்சுன்னா we can expect some down side momentum, or else இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் இந்த கேப் இருக்குது, அந்த கேப்பை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த கேப்பை மேபி ஆஃப் ஃபில் பண்ணிட்டு திருப்பி கீழே வரலாம், இல்லை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு திருப்பி கீழே வரலாம், இல்லை வந்துட்டு கேப்பை க்ளோஸ் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலேயும் போகலாம். ஸோ இந்த இடத்துல ப்ரைஸஸ் எப்படி ரியாக்ட் ஆகுதுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல ப்ரைஸஸை கொஞ்சம் கீனாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ அகைன் இதை தாண்டி பெருசாக nifty அண்ட் banknifty பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அண்ட் பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட், நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் ரெண்டுமே சொல்லிட்டேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.